வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்று மோசடி செய்ததாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது தொடரப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளது. இந்த வழக்கை விரைந்து விசாரித்து முடிக்க வேண்டும், குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிரான வழக்கை தனியாக பிரித்து விசாரிக்க வேண்டும், செந்தில் பாலாஜியின் ஜாமீன் நிபந்தனைகள் மற்றும் உச்சநீதிமன்றத்தின் சில கருத்துக்களை நீக்க வேண்டும் ஆகிய மூன்று மனுக்களும் விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டன. இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்துவிட்டார் என்ற காரணத்தின் அடிப்படையில் ஜாமீன் வழங்கவில்லை. வழக்கின் தன்மை குறித்தும் அதில் இருக்கும் சாரம்சங்களை கருத்தில் கொண்டும் ஜாமீன் வழங்கப்பட்டது என்று செந்தில் பாலாஜி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி அமைச்சராக இல்லை என்பது வழக்கின் விசாரணையில் சுட்டிக்காட்டப்பட்டது. அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. அனைத்தையும் கருத்தில் கொண்டே ஜாமீன் வழங்கப்பட்டது என்று நீதிபதிகள் கூறினர். ஆனால் இது